செகண்ட் மேரேஜா? ஆமாம் ரேவதி, ஓகே ஓகே. வாங்க லோகநாதன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா லோகநாதன் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீர்கள்? என்ன ஸ்பெஷல்? வாங்க அருண் பிரிட்டோ ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் லைக் போடுங்க. ஸ்க்ரீனில் லைக்கெல்லாம் தேடல வேணாம், டபுள் டச் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீனில் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? Good night, sweet dreams, take care ரீ take care ray, bye bye. Okay bye bye Krishnamurthy bro, bye. Good night, sweet dreams. நல்லா போய் தூங்குங்க. காலைல உங்களுக்கு எப்படி ஏழு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடுவாங்க டிடிஹெச்லேருந்து, டிவி ஓலா அது ஓலன்னு சொல்லிட்டு. ஓகேவா? நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. Okay bro, okay bye bye bye. ஆ Loganathan bro நன்றாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Okay Krishnamurthy bro, bye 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 bye. என்ன சாப்பிட்டீங்க? இப்போ நடுவில் லைவ்க்கே வரதில்லைன்னு நினைக்கிறேன் லோகநாதன் ப்ரோ. முத்து மோகனா அங்கே ரெய்னா. ஆமாம்மா, காலையிலேருந்து மா இன்னைக்கு கொஞ்சம் மழை விட்டுருக்கம்மா. ஆனால் குளிருது, செம்ம குளிர் குளிருது. ரெண்டு நேற்றுலாம் ஃபுல்லாக மழை, காலையிலேருந்து நைட்டு வரையுமே மழை தான். இன்னைக்கு மட்டும் கொஞ்சம், ஆனால் வெயில் அடிக்கலை, மழை வர மாதிரியே இருக்கும்ல, கிளைமேட் இருக்கும்ல, அதே மாதிரி காலையிலேருந்தே இருந்துச்சு. நாங்கள் வேற மொட்டை மாடியில் உட்காந்து குளிர் தாங்க முடியல, அதான் ரெயின் கோட் எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன சிரிப்பு? உண்மையை சொன்னேன், உண்மையை சொன்னேன் கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ. ஓகேவா? உண்மையை சொன்னேன். முத்து மோகனா okay sister, okay okay super, okay ஓகேப்பா. குருவையா ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லோகநாதன் ப்ரோ ஆட்டுக்கறி குழம்பு சாப்பாடு ம் செம்ம ஸ்பெஷல் ஆட்டுங்க இன்னைக்கு. சூப்பர் சூப்பர் தான். நல்லா ஒரு வெளி வெளுத்துட்டீங்களா? ஒரு புடி புடி அது சொல்ல ஒரு புடி பிடிச்சிட்டிங்களா இன்னைக்கு? அருண் பிரிட்டோ தம்பி ஹாய் அக்கா, என் ஃபேமிலி ஃபைன். ஓகேப்பா, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா கண்ணு? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
என் கமெண்ட்டை பாரு அக்கோ. என்னடா கமெண்ட்டு? அதான் சொன்னேனே, நீ தான் செகண்ட் ஒய்ஃப் கட்டிக்கிறேன்னா அதான் காமெடி பண்ணாத போடான்னு சொன்னேன். காமெடி பண்ணாத போடான்னு சொன்னேன், ஓகேவா? இல்லை, தினமும் இரவில் கறி குழம்பு தான் எங்கள் வீட்டில். ஏன் ஹோட்டல் வச்சுருக்கீங்களா? ஹோட்டல் வச்சுருக்கீங்களா ப்ரோ? இல்லை ஹோட்டலில் சாப்பிடுவீங்களா? ரெகுலராக கறி குழம்பு வைக்க முடியாது, அதனால் கேட்குறேன். நாங்களாம் வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணுவோம், அது கூட ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் அந்த மாரி தான் பண்ணி சாப்பிடுவோம். அதனால் கேட்குறேன் நான். கோழி பண்ணை வைத்திருக்கிறேன் பார்த்தீங்களா? Super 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 super. அதான் நான் கேட்டேன், என்னடா ரெகுலராக கறி குழம்பு அப்படின்னு கேட்டேன். இல்லைன்னா கறி கடை வச்சுருப்பாங்க, இல்லை ஹோட்டல் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து கோழி பண்ணை வச்சுருக்கீங்கன்னா டெய்லி ஒரு கோழியை இப்போ கறி போட்டுருவீங்களா? Okay okay super. அது இல்லை அது இல்லை, வேற கமெண்ட் வேற கமெண்ட் எனக்கு வரலடா, வரல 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 சந்தோஷ், வேற கமெண்ட் எனக்கு வரலையே. நான் மேரேஜ் பண்ண போறேன்னு செகண்ட் ஒய்ஃப்னு போட்டிருக்கேன், வேற கமெண்ட் வரல சந்தோஷ். அக்கா good night. Okay Arun Britto, good night. Good night Kanna, good night, sweet dreams. Okay bye bye கண்ணா. வரல எனக்கு ஒரு சில கமெண்ட் இப்பெல்லாம் காட்ட மாட்டேங்குது, என்னன்னு தெரியலடா. அப்பா காதுல குளிருது, காது ரெண்டு ஒரு மாதிரி குளிருது. பஞ்சு வச்சு அடைச்சிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து இந்த குளிராதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய கோட்டை போட்டுமே குளிருது.